ஓம் முருகா சரணம். என் அன்பு குழந்தையே, விரைவில் உன்னுடைய கவலைகளை எல்லாம் நானே தீர்த்து வைப்பேன். என்னை நம்பு, நிம்மதியும் வெற்றியும் உன்னை தேடி வரும். என் அன்பு குழந்தையே, உனது அனைத்து துன்பங்களும் துயரங்களும் நீங்கும் காலம் வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ சுபிக்ஷம் பெறப் போகின்றாய். உன் அப்பாவாக நான் இருக்கும்போது நீ எதற்காக வருந்தி கொண்டிருக்கின்றாய்? உனக்கான சந்தோஷமான விஷயங்கள் எல்லாம் அடுக்கடுக்காக இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் நீ சந்தோஷமாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். எனக்கு மிகவும் நன்றி என்று என் வாசல் தேடி வந்து நீ சொல்லத்தான் போகின்றாய். எதை நினைத்தும் கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. நீ செல்லும் வழி எல்லாம் உனக்கு துணையாக நிழலாக நான் வந்து கொண்டேதான் இருக்கின்றேன். எதை நினைத்தும் புலம்பாதே. உன்னை தாழ்வாக நினைத்தவர்கள் முன்பு நீ மகுடம் சூடிக்கொண்டு உயர்ந்த நிலையை அடையப் போகின்றாய். என் கோபுரத்தில் இருக்கும் கலசம் போல உன்னை நான் பிரகாசமாக வாழ வைக்கப் போகின்றேன். யார் உன்னை பார்த்து சிரித்தார்களோ, ஏளனமாக பேசினார்களோ அவர்கள் முன்பு உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னை ஒவ்வொரு முறை நீ ஆசையாக அழைக்கும் போதும் உன்னுடைய பிரார்த்தனையை நான் நிறைவேற்றி கொண்டேதான் இருக்கின்றேன். என் செல்லமே, நீ கீழே விழுந்தாலும் உன்னை தூக்கி விடுவதற்காக நான் இருக்கின்றேன். எதை நினைத்தும் நீ கவலைப்பட வேண்டாம். எப்பொழுதும் உனக்கு துணையாக நானே இருக்கின்றேன். நல்லதே நினைக்க வேண்டும், நிச்சயமாக நல்லதேதான் நடக்கும். என் செல்லமே, இது தெய்வத்தினுடைய தீர்ப்பு. நீ உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்று நம்பும் பொழுது அது உனக்கானதாக எல்லா விஷயங்களையும் நல்லதாகவே நடத்தி கொடுக்கும். என் முன்பு வந்து அமர்ந்து இதை நீ முழுமையாக இப்போது கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் செய்து கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய கண்ணீரும் கவலையும் காணாமல் போகும். என் செல்லமே, வாழ்க்கையில் எப்போதும் இரண்டு வழி இருக்கத்தான் செய்கின்றது. அதே போலத்தான் உன்னுடைய பிரச்சனைக்கான காரணங்களையும் அது வந்த வழிகளையும் நானே அறிவேன். வந்த பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் நிலையாக இருக்கப் போவதே கிடையாது. அப்படி நிலையாக இல்லாத ஒரு விஷயத்திற்கு நீ எதற்காக இப்படி கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் இடையூறுகளும் சிக்கல்களும் இருந்த இடமே தெரியாமல் போகப் போகின்றது. உன்னுடைய கண்ணீரும் கவலையும் காணாமல் சென்றுவிடும். ஆனால் அவைகள் உன்னுடைய மனதில் ஏற்படுத்திய சில காயங்கள் எல்லாம் ஆறுவதற்கு உன் மனமானது பக்குவப்பட வேண்டும். நீ அனைத்தையும் தாண்டி சென்று கொண்டே இருக்க வேண்டும். உன்னுடைய துன்பங்கள் எதுவுமே நிரந்தரமில்லை என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வெற்றிகரமான வாழ்க்கைக்கு உன் மனதை நீ அடித்தளமாக அமைத்து கொண்டால் உன்னுடைய எண்ணங்கள் தூய்மையானதாக இருக்கும்போது அனைத்துமே உனக்கு சாதகமாக மாறிவிடும். நீ நினைத்த இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு. உன்னுடைய இலக்கை நீ அடைந்துவிட்டால் உன் வாழ்க்கை உன்வசமாகிவிடும். உனக்கான நேரம் இதோ இப்போது வந்துவிட்டது. நீ வளமாகவும் நலமாகவும் வாழ்ந்து படிப்படியாக முன்னேறப் போகின்றாய். என்னுடைய செல்ல குழந்தை அல்லவா நீ? உன்னுடைய சந்தோஷம் எல்லாமே இப்போது உன் கையில் வந்துவிட்டது.